20th of July is வந்து வேர்ல்டு ஹெப்படைட்டிஸ் டேயாக வந்து கன்சிடர் பண்ணுறோம். WHO வந்து மொத்தமாக 11 டைப் ஆஃப் டிசீஸை வந்து வேர்ல்டு லெவல் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அந்த 11 வகையில் இந்த ஹெப்படைட்டிஸ் ரிலேட்டட் அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து ஒன்று. இது வந்து 2010 தொடங்கியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் 15 வருஷம் ஆச்சு. இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு என்ன பர்பஸ்ன்னு பார்க்குறப்ப, இந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸாக இருக்கட்டும், ஹெப்படைட்டிஸ் சி வைரஸ், இந்த ரெண்டு வைரஸ்னால டெத் ரேட் வேர்ல்டில் ஹையஸ்ட் 1.46 மில்லியன் டெத். இப்போ ஹெச்ஐவியில் கூட இந்த 1.3 மில்லியனாக காமிக்குது. டியூபர்குலோசிஸில் அது இன்னமும் குறையுது, 1 மில்லியன் ஆகுது. மலேரியாவில் 0.5 மில்லியன். ஸோ இந்த மாதிரி டெத்து வந்து என்னென்ன ரேஞ்சு பிரகாரம் the rate death ரேட்டுன்னு சொல்லுவோம், அது வச்சு பார்க்குறப்ப உலகத்தில் அதிகமான டெத்து வந்து இன்ஃபெக்ஷஸ் டிசீஸில் காஸ் பண்ணுறதுக்கு ஒரே ரீசன் இந்த டூ வைரஸ். இப்படிப்பட்ட ஒரு வைரஸை பற்றி பப்ளிக் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதை எப்படி நம்மளுக்கு வராமல் இருக்கிறதுக்கு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ், ஏதாவது வேக்சின் இருந்தால் அதை பற்றி தெரிஞ்சு அதை பற்றி போட்டுக்கிறணும். இதே மாதிரி எந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்மிஷன் சொல்லுவாங்க, இது எப்படி ஒரு ஆள்கிட்ட இருந்து அடுத்த ஆளுக்கு பரவுது, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் 20th July வந்து வேர்ல்டு ஹெப்படைட்டிஸ் டேயா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பர்டிகுலர் டேயை அனௌன்ஸ் பண்ண காரணம், இந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் இவ்வளோ ஒரு டெட்லி வைரஸ் கண்டுபிடிச்சது நோபல் லாரேட்டார் ப்ளம்பார்க். அவர் தான் இந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸை மாத்திரம் கண்டுபிடிக்காம அதுக்குரிய வேக்சின் அந்த இது கண்டுபிடிச்சது. இந்த வைரஸ் வராமல் நம்ம தடுத்துக்கணும்னா எல்லாருமே இந்த வைரஸ் இருக்கான்னு பிளட் செக்அப் பண்ணணும். Because இந்த வைரஸ் வந்து எந்த ஒரு சிம்டமும் நம்ம உடம்புல கொடுக்காது. அந்த வைரஸ் இல்லைன்னா நம்ம வந்து வேக்சின் போட்டுக்கிறோம். நேஷனல் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம் சொல்லுவோம் இந்தியாவுடையது. இதில் வந்து பிறக்கிற எல்லா குழந்தைக்கும் 2000 இயர்ஸ் அந்த அதுக்கப்புறம் பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் வேக்சின் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி 2000க்கு முன்னாடி பிறந்த குழந்தைகளுக்கு வந்து வேக்சின் வந்து ஆப்ஷனலாக இருந்தனால யார் யார் அந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு முன்னாடி இருக்கிறோமோ எல்லாரும் ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் இருக்கா சி வைரஸ் இருக்கான்னு செக் பண்ணிட்டு தடுப்பூசி போடுறது மூலமா இந்த வைரஸ் நம்மளுக்கு வராமல் நம்மளை காத்துக்கலாம்.